ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொருளாதார வளர்ச்சி உண்டாகணும்னா வெள்ளிக்கிழமை பரிகாரம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமை என்பதோடு மகாலட்சுமிக்கு உரிய கிழமையாக தான் இருக்கிறது. மேலும் அன்றைய நாள் சுக்கிரனுக்கு வந்து ஒரு உகந்த நாளாகவும் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை அன்று யார் ஒருவர் வந்து சுக்கிர கோரையில் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணத்தடைகள் அனைத்தும் விலகும் என்று கூறப்படுகிறது. அதனால் தான் அன்றைய காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்னு சொல்லி கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்று எந்த முறையில் பரிகாரம் செய்தால் பண வரவு இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொருவருக்கும் வந்து வரக்கூடிய பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் தடைப்பட்டு நிற்கிறதுன்னு சொல்லலாம். ஏனென்றால் அவர்களுடைய பொருளாதாரத்தில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாது. பொருளாதாரத்தில் எந்த அளவிற்கு நாம் முன்னேறி கொண்டு செல்கிறோமோ அந்த அளவிற்கு தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறும். மேலும் கடன் பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு அடித்தளமாகவும் அமைகிறது. அப்படிப்பட்ட பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கு சுக்கிர பகவானின் அருளை வந்து நாம் பெற வேண்டும். அப்படி வந்து சுக்கிர பகவானின் அருளை வந்து பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா வெள்ளி. இது சுக்கிரனின் அருளை வந்து பெற்றது. வெள்ளியை வந்து செங்கல் வடிவத்தில் வாங்கணும். நம்மளிடம் இருக்கக்கூடிய வெள்ளி நகைகளை வந்து உருக்கி தான் செங்கல் வடிவத்தில் வந்து சிறிய அளவில் செய்து எடுத்துக்கொள்ளணும். இதற்கு 2 வெள்ளி செங்கல்கள் வேண்டும். அடுத்ததாக இந்த பரிகாரத்தை எலுமிச்சை மரத்தடியில் வந்து நாம் செய்யலாம். அதாவது நம்மளுடைய வீட்டில் வந்து எலுமிச்சை மரம் இருக்கும் பட்சத்தில் அந்த பரிகாரத்தை வந்து அங்கு நாம் செய்யலாம். அல்லது நமக்கு மிகவும் நம்பகமாக இருக்கக்கூடியவர்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் செய்யலாம் அங்கே போய். அப்படி இந்த இடத்துல வந்து எலுமிச்சை மரம் இல்லைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய நர்சரிக்கு வந்து சென்று எலுமிச்சை மர கன்றை வந்து வாங்கி ஒரு தொட்டியில் வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். எலுமிச்சை மரம் என்பது வந்து துர்க்கை அம்மனுக்குரிய மரமாக இருக்கிறது என்பதால் வந்து வெள்ளிக்கிழமை அன்று வந்து துர்க்கை அம்மனிடம் இந்த வெள்ளியை வைத்து நாம் பூஜை செய்ய போகிறோம். இதன் மூலம் நம்மளுடைய பணம் தொடர்பாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விடும் என்று சொல்லப்படுகிறது. எலுமிச்சை மரம் இருக்கும் இடத்துல வந்து முதல்ல தண்ணீரை ஊற்றி கொள்ளுங்கள். பிறகு எலுமிச்சை மரத்திற்கு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து பூக்களை கூட நீங்கள் சூடலாம். பிறகு வந்து அதன் அடியில் ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு ஊதுபத்தி காட்டி கைப்புறம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதுக்கு பிறகு நம்மளால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை கூட நாம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்படி வைத்துட்டு முழு மனதோடு வந்து துர்க்கை அம்மனை மனதார நினைச்சு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிறகு அந்த எலுமிச்சை மரத்திற்கு அடியில் வந்து சிறிது பள்ளத்தை வந்து நோண்டி நம்ம வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த வெள்ளி செங்கற்களை இரண்டையும் வந்து உள்ளே வைத்து வந்து புதைத்து விடுங்கள். ஒரு மாத காலம் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வரக்கூடிய அமாவாசை முடிந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று வந்து இந்த எலுமிச்சை மரத்திற்கு அடியில் வந்து புதைந்து வைத்திருந்த அந்த வெள்ளி செங்கல் கற்களை வந்து எடுத்து விடுங்கள். இதில் வந்து ஒரு செங்கல் கல்லை வந்து எடுத்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணியில் வைத்து மூட்டையாக கட்டி பணம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வைத்து விடுங்கள். மீதம் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளி செங்கலை வந்து கடையில் கொடுத்து நீங்கள் உருக்கியோ மோதிரமாக செய்து வலது கையில் மோதிர விரலில் கூட நீங்கள் அணிந்து கொள்ளலாம். ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். நம்மளுடைய வாழ்க்கையில் இதுவரை வந்து பணவரவில் இருந்த தடைகள் விலகி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். முழு மனதோடு துர்க்கை அம்மனை நினைத்து இந்த முறையில் வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளியை வைத்து பரிகாரம் செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் அவர்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.